அவனை கொல்லுங்கள், அவனை விடாதீர்கள்.
உயிரை என் என் கையால தான் போகுது.
கேளுங்க சபையார்களே, கூத்து இது மட்டும் எப்படி இருந்துச்சு எனக்கு தெரியாது.
சரி, ஆமா,
இப்பதான் அஜித் பாய் வந்துக்கிறான். இதுக்கு மேல கூத்து நல்லா இருக்கும்.
கேளுங்கள் மகாஜனங்களே, மாசத்தில் இரண்டு முறை திருட்டு ரயில் ஏறி திருப்பதி போவார்.
அது மட்டும் இல்ல, இவ்வளவு நேரம் கூத்துலாம் அருமையா நல்லா இருந்துச்சு, நல்லா இல்ல எனக்கு தெரியாது. ஆனா விடியற மட்டும் இதுக்கு மேல கூத்துல நல்லா சுறுசுறுப்பா இருக்கும், கூத்து நல்லா இருக்கும். ஆனா விடியறதுக்குள்ள கோமாளி சாவறோம்.
விடிய விடிய
கீழே அடிக்காதெல்லாம் கூல கூதி.
என்னது?
என்னடா சொன்ன? என்னடா
போடு அப்படி.
பாருங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா சிலிண்டர் சைஸ்ல இருந்து என்ன போட்டு போடுறான்னு.
கடைசி
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. தட்டுக்கொட்டையா? ஆ, உள்ள அவரை கொட்டை தட்டுக்கொட்டாயா? தட்டுக்கொட்டை புடி.
கட்ட கொட்டை என்னடா சொல்றோம்?
கீழே அடிக்காத அஜித் பையா.
அப்படி போ என்ன அப்படி போடுங்க, அப்படி போடுங்க,
அப்பா
அப்படி போடு போடு போடு.
ஆயா, எல்லாம் தூங்குறீங்களா? எழுப்பிடுங்க. அஜித் பையா வந்துக்கிறா. ரெண்டு காலாட்டு நல்லா போடுவோம். ரெண்டு காலாட்டம் போடுவோம், நல்லா இருக்கு. எந்திரிச்சு உட்காருங்களா.
வா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
கொலை முட்டு தான் மத்தால அடிக்கணும். நீ
வான வேடிக்கை இப்பதான்.
உர்றாங்க ஓயாளுக்கு வாழ வாங்க அடிக்க.
உன் சபரியத்துக்கு பேசிட்டு தெரியலையா?
ஆமாங்க, அடக்கவே முடியலைங்க.
கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
மகாராஜா மகாராஜா, அது மட்டும் இல்ல, மாசத்துக்கு எங்க செட்டு வாத்தியார் அஜித்தும் இவங்க ரெண்டு பேரும் திருட்டு எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
யாருக்கு அமைச்சரே விலகா
நான் இங்க மகாராஜா துணி அழகா,
என்னடா அழகு
அப்படி
துணி அழகன், துணி அழகன், துணி துணி
ஏன்னா கோமாளி வந்து வந்ததுல இருந்து இப்படி அடி வாங்கியே சாவரி, உனக்கு என்னடா ஆச்சு?
அடிக்கிற நாய் அடிக்குது.
ஆ
வாங்குற மகாராஜா வாங்குறேன். உனக்கு என்ன போகுது? ஒழுங்கு மத்தால தடி.
அடி வாங்கி சாவிடா.
என்னிடத்திலே கச்ச கம்மீர் பருப்பு வைத்துக் கொண்டாய்.
ஆ
உன் சிற மந்திரத்திலே பிறந்த காக்கை கதைகளுக்கு விடுகாக்கி
எல்லாம் புளுத்துவீங்க நீங்க கேவல பண்றீங்க.
வந்து கூத்தாடிட்டு இருப்போம்.
இல்ல ஒருத்தர் இல்லாம எல்லாம் சிற அந்தரத்துல பறக்குமா? என் பொண்டாட்டிக்குன்னா ஒரே பிரச்சனை.
ஆறு பின்ன அப்பெல்லாம் அஞ்சாறு கடி இருப்பீங்க.
அப்புறம் நாங்களாம் என்ன செய்ய போறோம்?
யாருக்கு என்ன தெரியும்?
ஆ ஏடா உங்க வீட்டுக்காரிக்கு தான் ஒரு பிரச்சனை, அப்புறம் எங்களுக்கெல்லாம் என்ன எத்தனை எங்கள் வீட்டுக்காரிக்கெல்லாம் எத்தனை பிரச்சனை?
கணக்கே இல்லை.
எப்படி?
அஞ்சாறு கூட இருக்கும். நான் என்னத்த கண்டேன்?
ஆ
யாரு கஞ்சாரு? உறவாய ஆமா, என் மேல மேல விழுந்துருக்கு.
அப்படி போடுங்க.
வாய் மூடணுமா?
என்னப்ப தெரியுமில்ல
தெரியுமா?
எப்படி
எப்படி?
கோவம் வந்துருச்சா திருட்டு எடுத்தோம் திருப்பதிக்கு.
நீ தான் துணைக்கு வந்தியா வணிக்க வந்தியா? நான் வாய்த்தானே முடிக்கிறேன்.
நண்பா, நான் வரக்கூடிய என்னை யார் என்று படித்தாய்?
சரி. ஆ ஆ சரி.
நான் யாரு? என்னுடைய நாடகம், என்னுடைய விருத்தாந்திரம், என்னுடைய பேர் என்ன?
ஆ ஆ
பேசுறா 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 வாய் திறந்து பேசுறா.
நல்லா தெரியும்.
பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாரு.
ஆமாங்க, ஆமா.
பேசுனா வடிக்கிறாரு. அட்டி உங்க ஓயாலும் உமாலும் நல்லா இருக்கிறாங்களா? அட்டி உங்க ஓயாலும் பொண்டாட்டி நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்களான்னு தான் கேட்டேன்.
எங்க அம்மா உனக்கு என்ன ஆகுது?
அம்மா தாவது அண்ணித்தாவது
என் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது?
இப்ப உன் சௌகரியத்துக்கு பேசிட்டு இருக்கிற
விடிஞ்சாதான் மரியாதை. இது கூத்து ஆயிரத்தி எட்டு பேச்சுவேன்.
சரி. ஆ சரி.
புண்டையை மட்டும் தான் கூத்தாடணும். நீ வீட்டுக்கு வந்தீங்கன்னா கொரோனா மருந்து வச்சு கொண்டு போடுவேன். இது யாரு இல்ல, ஏன் அண்ணா தூம்பி தான் அவன்.
அது அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி. ஏய்
என்னத்தரா எதுக்கு எதுக்கு? வா, நீ ரெண்டு வாங்க, அவனுக்கு பதிலா வா.
எங்க முட்டிகள் போடுவேன்.
நண்பா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எக்கச்சக்கம் ஏடாவிடம் இருமார்ப்பு இல்லாமல் டக்கு டக்கு என்று பதில் கேடு ஜாக்கிரதை.
ஓய் அண்டர்ஸ்டாண்ட்?
சரி.
ஆ நண்பா,
ஓகேப்பா.
ஓய்.
டக்கு டக்கு
நான் யார்?
ஆ
டக்கு டக்கு
என்னுடைய பேர் என்ன?
சரி.
டக்கு டக்கு
என்னுடைய நகரம்.
ஆஹா
நான் எதை முன்னிட்டு வந்தேன்?
டக்கு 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 டக்கு.
சரி.
நான் டக்கு டக்கு.
உங்க வீட்டுல சோடி போன சொல்லாம விடுவேன். இப்பதான் டக்கு டக்குன்னு சொல்ல சொன்னேன்.
எங்க வீட்டுல போன போது தான் உங்க வீட்டுல என்ன ஆகும்?
ரெண்டு வீடும் ஒண்ணுதான். உனக்கு தான் செலவு, எனக்கு தான் செலவு.
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியாகவும் கொட்ட வேண்டும்.
பண்றேன்.
நண்பா,
இந்தா ஊம்,
நான் எப்படி பிறந்தேன்?
இந்தா ஊம்பு, இந்தா ஊம், இந்தா ஊம்பு.
நான் யாரால் பிறந்தேன்? என்னை பெற்றெடுத்த
அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அப்படி போடுங்க.
யாரா பண்றது?
இப்ப எப்படிங்க?
எப்படி
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
பாருப்பா, எது எப்படியோ ஆயிரம் அடி வாங்கினா அசால்ட்டா நான் நிப்பேன்.
என் மாத்திரம் உங்களுக்கு. ஆ ஆ
சரி.
அடிக்கிற காடை மட்டும் பார்த்தா அனாமத்தை செத்து போயிருவான்.
அப்ப அடிக்க அடிக்க உனக்கு கேன புள்ளையா?
இது ஏன்னா இது ஒமலோக டயர்,
ஏய்
எங்கம்மாவா?
யமகா டயர்.
ஏ, அழிஞ்சு போயிடாதடா.
நான் அழிஞ்சிடாம மட்டும் இப்படித்தான்.
நண்பா,
ஆ
ஓல் இன்னும் மட்டும் அடிச்சுட்டு நம்ம மட்டும் புளுத்துறான் உனக்கு.
நான் ஆயா விடு. சாக்கு கொடுக்கறதுக்கு.
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரி.
போகட்டும்.
நாட்டுக்கு நாடு அருமையிலும் பெருமையிலும் சிறந்த
மகாநாடு
ஆ
நாற்பது இருபது ரூபா ஊத்திட்டாங்களா?
இவனுக்கு பொருட்கள் போனா என்ன பண்றது? நாட்டுக்கு நாடு
சரி.
மகாநாடு அழகு திரு
அருமையிலும் பெருமையிலும் சிறந்த
ஆ
முன்னாடு அழகான தமிழ்நாடு.
இந்நாட்டினுடைய பேர் என்ன? தமிழ்நாடு. எல்லாத்துக்குமே தெரியுமா தமிழ்நாடு? சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்றேன்.
ஆமா.
இது என்ன ஊர்?
நீ நக்கன பாளையம்
ஏய்
நான் எங்கடா நக்கனே நீ வந்து பார்த்து ஏன்டா அப்படி என்ன என்கிட்ட அடி வாங்கி
போன வாரம் நக்குனிய ஆட்டியம்படி சந்தையில புளி கடிச்சு புண்டு.
மத்தாளக்காரன் மண்டை இடிச்சு ஆகலாமா இருக்குது எனக்கு.
ஏ கோமாளி, யாருன்னு தெரியல?
ஆ யாரு அவருன்னா யாரு?
அட அவர் தான்பா. இந்த தாரமங்கலத்துல ஒரு மொண்டி குத்தி குடிக்கிட்டு
ஆ அவரா?
அப்படி பாவார் அவர் தான்.
ஏய், ஏன் பண்ணுமாங்கிறப்ப
உன்னை முடிக்காம நீ விட மாட்டேங்கிற.
ஆறு ஐம்பது பேர் பிறந்தா பிறந்தாலும் வேலைக்கு ஆகுது.
ஒன்னதான் காலையில் சோறுக்கும் சேர்த்தா முடுறதில்ல நிக்கலாம்.
அது வந்து உங்க மாமனை சேர்த்து.
அவர் ஃபர்ஸ்ட், அப்புறம் நீ.
நண்பா, இது என்னடா ஊரு?
ஓய் இரு வரேன். ஊத்தியே தான் நிக்கணும்.
அந்த
கட்டிக்கிறேன். இது என்ன ஊரு? வைகுந்தனே எங்களுக்கு தெரியாம தான் நாங்க ஏற்காட்டுல இருந்து வந்தோமே இவ்வளவு தூரம்.
மரியாதையா கோமாளி நொண்டா அடிக்கூடாதுன்னு சொல்றிய?
இவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பாத்தியா? இன்னும் வைகுந்தம் என்றால் நம்மளுக்கு ஒரு சொந்த தாய்ச்சி நாடு விளையாடவரம் வச்சுமா தேசம்.
ஆ ஆமா,
இந்த ஊரில் எழுந்தருளக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், உலகமெங்கும் பரிபாலிக்கக்கூடிய சக்தி படைத்த இன்னும் ஐயனாக விளங்கக்கூடிய என்னடா சுவாமி,
பிரம்மாண்ட நாயகன் சக்தி படைத்த ஆ சீலமுடியம்மை
ஆ கோமாளி எல்லா சாமியும் கேள்விப்பட்டு சீலை முடிச்சாமி எங்க கோமாளிக்கிட்ட
இருக்கிற இடத்துல தான்
எனக்கு பைத்தியம் பிடிக்க மாட்டேங்குது நேரத்தில்.
உனக்கு பிடிக்குது உஷாயம் பைத்தியம்.
என்னடா சுவாமி,
அது தெரியாது பாட்டப்ப சாமி.
அப்புறம் ஏங்க நான் அடிக்க மாட்டேன்?
சரி விடு, சீட்டு கொடுப்பா. நாம் எதுக்கு நாய் துரத்தானே பொருளை கடிச்சு பண்ண, நாமளே படி சொல்லி போடலாம். ஒரு ஊர்ல ஒருத்தி நாலு பேர் துரத்தி மூலையில நிறுத்தி விட்டா மாதிரி ஏற்காடு அஜித்து புளுத்தி.
போற பக்கமெல்லாம் என் பேரை புள்ளிய தப்பா கெடுக்கிறான்.
காலையில வீட்டுக்கு வரணும்ல, என் கொட்டை கலங்கி போச்சு ஆம்லேட் போடுதுன்னு.
போட்டு ஆடுறான்.
சேலத்திலிருந்து சங்கி சங்ககிரி வரும் பைபாஸில் கிளவி மீது லாரி மாறி கிளவி பற்றையிலும் லாரி குளுக்கோஸ் இறங்கிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
கொங்கனாபுரம் மல்லிகா ஹோட்டலில் அப்பளக்கட்டு செரிஞ்சு ஐநூறு பேர் பலி.
ஆ ஆ ஆ அப்பா,
ஈரோட்டில் ஈ கடிச்சு இருபது பேர் பலி. நாலு ரோட்டில் நாய் கடிச்சு நாற்பது பேர் பலி.
ஏய் நீ படிச்சவரா குட்டிச்சவரா?
கோயம்புத்தூர்ல
நான் குடிச்சவர் தான்.
அது தெரியுமா எங்களுக்கு? வேறு ஏரியா தெரியும் போது
உன் கூட சேர்ந்தா வேணா உருப்படுறேன்.
என்னோட சேர்ந்துதான் உருப்பிட்டுருக்கிய. அப்படி இருந்தாலும் இன்னும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு பதினைந்தாவது படைப்பாக
ஆ ஆ
சரி
பாத்தியா, சொல்லி தந்த உள்ளே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து வெளியே மான மானக்கேடு ஆகி போயிடணும். உள்ளே மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டான்.
நான் வந்து மனப்பாடம் பண்ற ஆளு.
என்னன்னா நமக்கு பஸ் ஏற தெரியாது ஒழுங்கா. திருப்பதி ஏற சொன்னா நீ கோயம்புத்தூர்ல ஏற ட்ரெயின்.
அது அது நான் வந்து டிக்கெட் போட்டு ஏறினா தானே, திருட்டு ரயில் ஏறினா அப்படிதான்.
ஒரு நாளையில கூட நாங்கள் அப்படி போறதில்லப்பா.
நாங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கத்தோம் சுடுகாட்டு.
டேய் மாதிரி தப்பா பேசாதாங்க.
இந்த விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு
சரி.
முன்னிட்டு ஆ
பதினஞ்சாம் ஆண்டு படிப்பாக
ஆ
ஆ யாரால சந்தப்பேட்டை நண்பர்கள் குழு அனைவற்றும் பேர் ஒற்றுமையாக சேர்ந்து ஒன்று பத்து நூறு பல்லாயிரம் கணக்கில் வசூலை செய்து இந்த சுவாமிக்காக பொங்கல் வைத்து ஊழாதி சாட்ட மாட்டாங்க.
நீ கூத்து அரங்கேற்றம். சந்தப்பேட்டை நண்பர் குழு சேர்ந்து ஆ ஆ பூச்சாட்டி. சரி, ஏதோ ஒண்ணு
மாரியாய்க்க போட்டிருக்கிறாங்க.
ஆரிய கோயில் தானா?
டேய் சொல்றதுக்கு மட்டும் ஈ மட்டும் கொட்டுற, நீ ஏன்ட்ட குறுக்கு பேசாத, அப்பி போடுவோம் நாங்கள் கை கையிலேயே.
சரி,
இதுக்கு மேலே கை கைத்தான் வந்து வேலைக்கு ஆகும்.
நீ என்னத்தனா கண்டுகிட்டு போ.
எதாண்டா விட்டோம்
நேத்து விட்டுமா சோழக்காட்டுல ரெண்டு பேரும். சுவாமி சுவாமி
நண்பா. இந்த சாமிக்காக அப்பளம் முப்பளத்தோடு அமைதளித்து போதும் என்கின்ற அன்னதானத்தை கொடுத்து, போதாது என்கின்ற சொன்னதானத்தை கொடுத்து இந்த அம்மனுக்காக இந்த ஐயனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
ஆ ஆ கொடுத்து ஆ ஆ ஆமா
நாடகத்தை உண்டு செய்த அவர்களுடைய குடும்பமும் இன்னும் சந்தப்பேட்டை நண்பர்கள் நம் நண்பர்கள் குழு அவர்களுடைய குடும்பமும் இன்னும் பனி என்று பாராமல் மழை என்று பாராமல் இரவென்று பாராமல் சிறியோர் முதல் பெரியோர் வரை கடலில் சூழ்ந்து காட்சி அளிக்கிறார்.
ஆ ஆமா ஆ ஆ காய்ச்சல் அழிக்கிறாங்க.
ம்
ஆனா யாரும் பத்து ரூபா காசு குத்தலையா?
ஏண்டா குடுத்தா வச்சுக்கிற நம்மளுக்கு குத்துவாங்க பாவம்.
வச்சுக்கிறீங்க.
ஆ அதான் நானே கேட்கறேன்.
பத்து மணிலேருந்து எனக்கு யாரும் குத்தல, உனக்கு யாரும் குத்தல.
காலையில் சம்பளம் வாங்கி இவங்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு போறியா?
யார் யார் நான் என் பேச்சு கிட்ட எல்லாம் இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்களோ எல்லாத்தையுமே காலையில பத்து பத்து தலைக்கு பத்து பத்து ரூபா தரேன்.
ஆ என்ன தலைக்கா? என்ன துணியில போடுறியா தலை வச்சு போடுறியா?
இல்ல காசு தலைக்கு பத்து பத்து போட்டு அமுச்சு விடுறேன்.
நம்பர் போட்டு விட்றேங்கிற. அப்படி இருந்தாலும் ஊர் பொதுமக்களுடைய குடும்பமும் நாடகத்தை விட்டது விட்டவர்களுடைய குடும்பமும் அவருக்கு என்ன நினைக்கிறா எப்போது பறிக்கிறா என்ன நல்ல பராசக்தி நிறைக்கடல யாருக்கு?
ஆ ஆ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் ஊர் பொதுமக்கள்
நாடகம் விட்டவர்களுடைய குடும்பத்திற்கும் அவருக்கு எப்போதும் சாமி பார்க்கிறா. ஆடி போல
பக்கமெல்லாம்.
நாயி மறந்து போச்சியா? மறந்து பெற்று வாழ வேண்டும் போராகவா. இன்னும் அனைவற்ற குடும்பமும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி நோயற்ற வாழ்வை குறைவற்று சொல்ல பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாம பழனியாண்டவன் முருகப்பெருமானுடைய ஆலயம் எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அப்படியே அனைவற்றவருடைய குடும்பமும் வளர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நோட்டா கொடுத்துறோம் பாரு.
இன்னும் அது மட்டுமல்ல, கேட்டுக் கொடுப்பது கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம் படைத்த நம்ம ஐயாவாக வழங்கக்கூடிய யார்?
ஆ ஆ மனித குணம், தெய்வ குணம். ஆ இளங்குடிய பெருமாள் ஐயா.
பெருமாள் ஐயா. ஆ அவர் அவர்களுடைய சொத்திலிருந்து எனக்காக அன்பளிப்பு, இன்னொருத்தர் பெயரே வேண்டாம் என்று உள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு.
சரி. ஆ ஆமா, உங்களுக்காக அன்பளிப்பு புள்ளைய கொடுத்துட்டாரு உனக்கு.
ஆமா, அவருடைய குடும்பமும் அருகு போல் வேறுண்டி அள்ளி போல் கிளைத்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெற்று ஒரு காசு கொடுக்க மறுகாசு மலை போல் வளர்ந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகத்தோடு வாழ வேண்டும் என்று திருப்பதி ஏழுமலையாரை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
நண்பா, அப்படி இருந்தாலும் இன்று வைத்திருக்கூடிய நாடகம் என்ன
ஓய், ஆ சத்தியமா தெரியாதா உனக்கு?
தெரியாது.
சத்தியமா தெரியாதா? நீ வச்சுக்கிற நாடகம் தான் இருட்டறையில முரட்டு குத்து.
ஆறு எட்டு முரட்டு.
ஆ
ஆறு
இல்லைன்னா ஒன் தங்க என் காதலி.
என் தங்கச்சி உனக்கு என்ன ஆகுது?
எனக்கு தங்கச்சி தான் ஆகுது.
அப்போ உங்க ஆதலையா? இதெல்லாம் உருப்பிடுவியாடா?
ஓ
காலையில் வண்டி சம்பளம் வாங்கிட்டு வண்டி எடுத்துட்டு போகும்போது அடிச்சு எடுத்து போயிருவியாடா?
நீங்க எல்லாம் போறேன்னு கூண்டில் தான் உட்காந்துட்டு வருவீங்க. நான் ரோட்டு விட்டு காட்டு பக்கம் திரும்பி போடுவேன்.
காட்டு பக்கம் தான் திருப்பலாம், பாலத்துக்கடியில் திருப்பலாம் இல்லை.
ஆமா,
அப்படி இருந்தாலும் என்ன சொன்னோம்?
இருந்தாலும் இந்த நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய, ஆமா, பாண்டவர் வைகுந்த பதவி, இன்றைய கிருஷ்ணன் சொர்க்கம்.
இன்று வைத்திருக்கூடிய நாடகம் ஒரு புண்ணியமான சரித்திரம். என்ன நாடகம்? சொர்க்கம்.
ம் ஆ
இந்த நாடகத்திலே நான் யார், என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா? என்ன என்னன்னு?
நல்லா தெரியும். நீதா ஏற்காடு அடிவாரம் செடிச்சவடி சேர்ந்த ஸ்ரீ பாலமுருகன் நாடக சபா
ம் ம்
ஆமா ஆமா உண்மைதான்.
ஏற்காடு அஜித் ஓத்தார் நீதான்.
ஓமு
இந்த திருட்டு முட்டை இங்க இருக்கிற மாதிரிதான்.
பாவம் பாவம்.
ஏன்னா அங்க போய் குத்துற? நேரில் இங்கே நிக்கிறேன், இங்க குத்துற?
கோட்டால் அடிச்சா அவர் அடிக்க மாட்டாரு, ஒன்னு அடிச்சா நீ அடிப்ப.
வட்டி குத்துறமா காலையில இங்க வா. அப்படி இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
ஆ சொல்லுங்கள்.
வெற்றி விஜய ராஜே.
என்ன சொன்னேன்? வெற்றி விஜய் ராஜனுக்கு,
என்ன சத்தமா சொல்றா?
வெற்றி விஜய் ராஜனுக்கு,
என்ன சத்தமா சொல்றா?
வெற்றி விஜய் ராஜனுக்கு,
என்ன சத்தமா சொல்றா? ரெண்டாயிரத்தி ஐநூறு சும்மா வர சத்தமா சொல்லு.
வெற்றி விஜய்
பத்தல
என்ன சத்தமா சொல்றா?
ராஜனுக்கு, வெற்றி விஜய் ராஜனுக்கு.
பத்தல. என்ன சத்தம்?
பத்தல.
போயா புண்ட போ. என்ன கொலையில ஒயிராஜ் குடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற?
என்னுடைய பெயர் ஆளாள் அழகு மன்னன் அர்ஜுனாக இருந்தாலும் பதினோரு பேர் பன்னிரண்டு அழகு முப்பத்தி ரெண்டு லட்சம் முடிஞ்ச அர்ஜுனன் கிட்டினன் சுபேத வாகன தனஞ்சயன் தசகிரி வேந்தன் வில்லாளி விஜயன் பார்த்திபன்
உங்க தாய் தந்தை யாரு? ம் ஆ பார்த்தோப்பன் பார்த்திபன்.
பார்த்திபன்.
ம்
இப்படி எனக்கு பதினோரு பெயர்.
ஆ
என்னுடைய பெயர் அர்ஜுனாக இருந்தாலும் என்னை பத்து வாரம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமினாரை கருவே உருவாகி உருவே பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி பத்து திங்கள் வாடா மகனே வருங்கால இளவரசனே என்று வாரி முத்தமிட்டு தோல் மீதும் துடை மீதும் தூக்கி வளர்த்தின என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ மூச்சுட்டு பேசுங்கண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஏ
நீ செத்து போயிட்டுனா இன்னும் பத்து நைட்டு கூத்துக்கு ஆட முடியாது.
அப்ப நான் சாவறதா அவனுக்கு கூத்தான்.
கூத்தாடுல தான் வச்சிருந்தாங்க.
நண்பா, என்னை பெற்றெடுத்து தாய் தந்தை யார் தெரியுமா?
ஓய் சொல்லுங்கள்.
நண்பா, என்னை பெற்றெடுத்து நண்பா என்ன தாயே
என்னடா
எதுக்குடா எதுக்குடா நிறுத்தின நீ?
ஓய் தப்பு ஒண்ணும் இல்லப்பா.
எதுக்கு நிறுத்தின? எதுக்குடா நிறுத்தின?
நீ ஆடுறது சரியில்லை,
யாரு யார் சொன்னாங்க அப்படி?
சரியில்லை. நீ தானே அஜித் பையன்?
ஆ அஜித்து சரி சொல்லு.
அஜித் பையன் நீ தானே? செட்டுக்கு நீ தானே வாத்தியாரு?
ஆ வாத்தியார்லாம் நான் இல்லை, பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிற பாரு, கூலிப்பட்டி வாத்தியார்.
வாங்கிட்டு தானே வெத்தலைப்பா கொடுத்தாங்க. சரி இருக்கட்டும். கூலிப்பட்டி வாத்தியார், ஏற்காடு அஜித் வாத்தியார், பரிம்பட்டி ராஜா வாத்தியார், கிளம்பி இருசர் வாத்தார்,
நான் வாத்தியார்லாம் இல்லை, வாத்தியார்லாம்.
ஏய் இறங்கன்னா உக்காந்து அப்படி போட்டு
எல்லாமே வாத்தியாருங்களே.
சரி இப்போ என்ன கேட்க வந்த சொல்லு.
உன்னை நம்பி தான் கூத்து கொடுத்தாங்க.
ஆ ஆ என்னன்னு
என்கிட்ட சொல்லிவிட்டாரு, டீ கொண்டு வந்து அண்ணன், நீ முட்டிக்கால் போட்டு ஆடணுமா?
டீ போட்டா?
முட்டி போட்டு ஆடணும், இல்லைன்னா காலையில சம்பளம்.
இல்லை என்றால் பவட்டை பேக்கப்படும்.
ஏப்பா வீட்டில் ஆடுற ஆட்டம் இங்கே ஆடுதான் நான் எப்படி ஆடுவேன்?
முட்டிக்கால் போட்டு ஆடுனா சம்பளம் காலையில,
எப்படிப்பா சொல்லுப்பா, அது நியாயமாப்பா அவன் கேட்கறது?
முட்டிக்கால் போட்டு ஆடுனா சம்பளம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன்னு விட்டாங்க.
ஆ எனக்கு தெரியாது, நீ ஆடு, எனக்கு தெரியாது.
இல்லைன்னா சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் குறையுமா? நீ ஆ சரி போ, நீ போய் வாசலி போ, பார்த்துக்கலாம்.
காலையில் சம்பளம் கொடுத்துருவாங்கல்ல,
நீ போயிட்டு வா, போ போ, கூப்பிட மாட்டோம் போ.
மறுபடியும் கூப்பிட மாட்டியே.
ஏய் இங்க வா.
ஏன்னா போட்ட ஓஞ்சவனுக்கு ஏங்கிற?
ஏன்டா கண்ணு
ஆ
உள்ள போனா என்ன கேத்துல உள்ள போலான்ட்டு இருக்கிற, என்ன கேத்துல உள்ள போலான்ட்டு இருக்கிற?
ஆ
அப்படி
அண்ணா மாப்பிள்ள இல்ல உள்ள போனா நீ போயிருவியா?
டேய் இருடா இருடா டேய் இருடா. இப்போ என்னதான் பண்ணணும்?
முட்டிக்கால போட்டு ஆடணும். என்னடா முழிக்கிற? ஆட முடியுமா முடியாதா?
என்ன அடையாங்கிறான்? அந்தானே மீறிக்கிட்டான் இன்னைக்கு.
ஏய் அப்படியே பவட்டு அப்படியே பேத்து கொடு. எத்தனை பவட்டு பேத்துக்கிறேன் தெரியுமா?
என்ன நண்டோட்டியா?
என்ன நண்டு நண்டு பவுண்டியா?
இப்ப நீ முட்டிக்கால போட்டு ஆடணும். ஆட முடியுமா முடியாதா?
சரி நான் ஆடினா நீ ஆடுறியா?
என்னை கல்யாணம் பண்ணி வச்சா எங்க வீட்டுக்காரி கூட ஆடுவேன்.
இப்போ கல்யாணமே பண்ணாதான் நாலு வயசு இருக்கிறீ ஏறி ஏறியா உருப்பிடுவான்னு தெரியல.
முன்ன அதுக்கும் வழி இல்லையா?
சரி ஆடு பார்த்துக்கலாம்.
நான் ஆடினா நீ ஆடுறியா?
ஆடுறேன்.
ஆறு சாட்சி சொல்ல சொல்லி என்கிட்ட.
ஊர் பொதுமக்கள் யார் யார் கோமாளி முட்டுக்கால் போட்டு ஆடுவோம்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
அவனுக்கு முதல்ல எதிரி எதிரியே நீ தான். சொல்லு ஆறு சாட்சி.
யார் அந்த ஆயாவையே வச்சுக்கலாம் சாட்சிக்கு.
ஆண்டாயாவை நான் நம்ப மாட்டேன்.
சரிதான் அந்த அண்ணன் வச்சுக்கலாம்.
அவர் சொல்ல சொல்லு.
நான் முட்டிக்கால் போட்டு ஆடுவேன்னு ஆட மாட்டேனா? ஆடுவேன்னா ஆட மாட்டேனா? ஒரு வாக்கு கொடு.
ஆடலீனா?
ஆடலினா காலையில
ஆ
அதே முட்டி போட்டு
இந்த மத்தல அதே முட்டிக்கால் போட்டு நான் ஆடலைன்னா காலையில மத்தலக்காரன் இந்த சாமி காவு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ சரி போடு. அன்பா பெற்றெடுத்த எந்த தாய் தாயார பேர சொல்லு.
என்ன ஈன்றெடுத்த நண்பா தந்தையாரே.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க ஆயா, கை தட்டுங்க. அஜித் ஆறு கை தட்டுங்க. ஆறு இரு இரு ஆறு இரு ஆறு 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 இல்லையா? ஆறு இரு ஆறு ஆறு நிறுத்துறா போட்டு ஆறு இரு. என்ன நீ உள்ள போ, முன்னாடி என்னால ஆட முடியாது. நீ வாதியார் உன் கூட ஈக்குவலா ஆட முடியாது, நீ உள்ள போ.
ஆஹா, அந்த வேலை ஆகாது கோமாளி.
ஆ
அவர் ஊ முன்னாடி தான் நானாரு. நான் ப்ளூ கலர் நான் எந்திரிச்சு வா. நீ தானே சாச்சி, எந்திரிச்சு வா.
நீ நீ உள்ள போ, நான் ஆடுறேன். அதே தாளம் அதே ஆட்டம், நீ உள்ள போ.
சரி, அதையும் தான் பார்க்கலாம்.
ம் போட்டா.
போடு.
நான் அப்படியாடா அண்ணன்,
இப்படித்தாங்க ஓட்டல ஆடுவேன்,
நான் இப்படியாடா அண்ணன்?
இப்படித்தான் ஓட்டல ஆடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே ஆட முடியும்.
ஏ கோமாளி, இன்னும் ஏகப்பட்ட வச்சுட்டு இருக்கிறாரு. விடாத புடி இன்னைக்கு.
இன்னும் பல்ட்டி அடிச்சு ஆடுவார்ல,
பல்ட்டிலாம் வேலை முட்டிலே இன்னும் பல வெரைட்டி ஆடுவா அப்படி.
ஏன் கரண்ட் கரண்ட் கம்பத்தில் தொங்கிட்டாருன்னு
தொங்கிட்டு ஆடு ஒரு சம்பளம் பத்தியே விட்டோம்.
நண்பா ஈன்றெடுத்த தந்தை யாரு? தந்தை யாரோ பேரா சொல்வேன்.
இதெல்லாம் காலையில எத்த ஆட மாட்டியா?
என்ன பெற்றெடுத்த நண்பா எந்த தாயே?
நண்பா என்ன பெற்றெடுத்த அன்பா என்ன தாயே, என் தாய்
யாரு?
என் தந்தையாரோ நண்பனே பாண்டுபுத்திர மன்னனானவா, என் தந்தையாரோ பாண்டுபுத்திர மகாராஜன். நண்பா,
ஓய்,
என்னை பெற்றெடுத்து தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு சுவாமி?
என் தந்தையாரோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
உங்க தந்தையாரோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
எனக்கோ இரண்டு தாய்.
ஓ, இரண்டு தாய்.
யார் யார்?
யார் யார் சுவாமி?
குந்திமன் தாரை தேவி.
ஓ, குந்தி தேவி, மந்தாரா தேவி.
ஆமா.
ஓ, தாயோ இரண்டு, தந்தை ஒன்று.
என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் என் தாய் இருவருக்கும் சரியாக எத்தனை பேர் பிறந்தோம்?
குந்தி மந்தாரைக்கும். ஆ, எத்தனை பேர் சுவாமி?
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஓ, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா.
யார் யாருங்க?
யார் யாரு?
யார் யாரு
தர்மமே ஆசாதரகம், தர்மமே முத்துமோமிஷம், தர்மத்தை நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய என் முதல் அண்ணன் தாரா புகழ் படித்த தர்மபுத்திர மகாராஜன்.
செய்து வரக்கூடிய யாரு? ஓ, தருமபுத்திர மகாராஜன் உங்க முதல் அண்ணன்.
ஆமா ஆமா.
சரி.
இரண்டாவது அண்ணன் அதிக புஜபல பராக்கிரம் படைத்த மதகிரி பீமச்சேனன்.
ஆ, படைத்த ஓ, மதகரி பீமச்சேனன்.
மூன்றாவதாக ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன் நான் பிறந்தேன்.
ஓ, நீங்க.
ஆமா.
சரி.
எனக்கு இளையவர் தம்பிமார்கள் யார் தெரியுமா?
யார் யாரு?
நகுலன் சகாதேவன்.
ஓ, நகுலன் சகாதேவன்.
இப்படி ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து எங்களுக்கு ஒரு தங்கை சங்குமதி.
ஆ, ஓ, சங்குபதி.
ஆமா.
சரிங்க.
அன்பா, நாங்கள் என் தாய்க்கும் தந்தைக்கும் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து என் தந்தையார் என்ன என்ன ஆனார்?
ஓய், பிறந்தி என்ன சுவாமி?
ஒரு நாள் ஒரு தினத்தில் அமர்ந்த மகாமுனிவர் கொடுத்த சாபத்தின்படி சிறங்க சிறங்கி வனத்திலே மடிந்தார்.
ஓ, சிறிங்கவனத்திலேயே.
ஆமா.
சரி.
மடிந்த பிறகு என் தாயுடைய வார்த்தை கேட்டு அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஆ, வார்த்தை கேட்டு. ம்,
என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன் உடன் பிறந்தவர் யார் தெரியுமா?
யாரு?
என் பேரான பெரிய தந்தை யாரு?
ஆ, யாருங்க?
திருநாட்டிய மகாராஜன்.
சரி.
என்னப்பா பாண்டுபுத்திர மகாராஜன், என் சித்தப்பா விதுர மகாராஜன்.
ஆ, விதுரண மகாராஜன்.
ஆமா.
ஆ ஆ,
அப்படி என் பேரான பெரிய தந்தை பெற்றெடுத்தார் நூறு பிள்ளை.
ஓ, நூறு பிள்ளை.
ஆமா ஆமா.
யாரு? திருதராட்டையன். ம்,
முதலிலே பிறந்த பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
வணங்காத முடி இணங்காத நெஞ்சம் படைத்த வெண்கல சரீரம் படைத்த மன்னன் துரியராஜன்.
ஓ, துரியோதரன்.
ஆமா.
சரி
உதட்டிலே உறவையும் உள்ளத்திலே பயம் வைத்துக் கொண்டிருந்தார்.
சரிங்க.
அந்த சண்டாளன் சதிகாரன் எங்களுக்கு எண்ணற்ற கணக்கான வஞ்சங்களை செய்து பனிரெண்டு வருட கானகம்,
சதிகாரன் செய்தி. ஓ, பன்னெண்டு வருஷம் கானகம், ஒரு வருஷம் அக்கியாதவாசம்.
ஓராண்டு அக்கியாவது வாசம், இதையெல்லாம் கழித்து வந்தால் நாடு கொடுப்பேன்னு சொன்னார்.
யாரு? துரியோதரன்.
ஆமா, இதையெல்லாம் முடித்தோம்.
சரி. ம்.
இதை முடித்த பிறகு பத்தெட்டு நாள் சண்டை, பாரத போர் துவக்கம்.
ஆ ஆ. ஓ, பாரத போர் துவக்கம்.
பதினெட்டு நாள் சண்டையிலேயோ பாண்டவர்களே வெற்றி பெற்றோம்.
ஆ. ஓ, நீங்களே.
ஆமா, அப்படி வெற்றி பெற்று என்ன நடந்தது?
சரி. ம். என்ன?
அப்பொழுது பத்தெட்டு நாள் பாரத போர் முடிந்த உடனே
ஆ.
ஆ
முடிஞ்ச உடனே
என் அண்ணனாகப்பட்ட தாரா புகழ்படுத்த தர்ம தர்மபுத்திர மகாராஜருக்கு அஸ்னாவர்த்தி ஐம்பத்தி ஆறு நாட்டிலே முதல் நகரம்.
ஆ ஆ.
என்ன நகரம்?
என்ன?
என்ன நகரம் சாமி? அஸ்னாபுரம்.
அஸ்னாபுரத்தை பட்டம் சுட்டி என் கண்ணன் தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் நீதி நேர்மையோடு அர அஸ்னாபுரத்தில் அரசாட்சி செய்து வருகிறார்.
ஆ ஆ. நீதி நேர்மையோடு சரி.
ஆமா ஆமா.
உங்க அண்ணன். ம் ம்.
அப்பொழுது எங்களுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
என் அண்ணனாகப்பட்ட பீமசேனன், என் தம்பிமார்கள் யாரு?
ஆ. தம்பிமார்கள் யாருங்க?
நகுலன் சகாதேவன் அனைவற்ற பேரும் தினந்தோறும் நாட்டில் நாட்டு மக்களுக்கு என்ன ஒரு குறை இருந்தாலும் தீர்ப்பது வழக்கம்.
ஓ, நகுலன் சகாதேவன். ஆ ஆ. குறை இருந்தாலும் ஓ, உங்களுக்கு.
ஆமா, அதனால எங்க அண்ணன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சிரமீது ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு குறையும் இல்லாம அஸ்னாபுரத்துல சுகத்தோடு வாழ்ந்து வருகிறோம்.
சரி. ஆ. ஏற்றுக்கொண்டு ஆ. சரி.
நீ வந்த காரணம்
அது சீக்கிரமா உங்க அண்ணன்மாரெல்லாம் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு.
அப்படியா?
ஆமா.
போய் பார்ப்போமா?
வாங்க போலாம். ஆ, போவோம்.